யானைகள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த தும்பிக்கையுடைய மிகப்பெரிய பாலூட்டி விலங்கினமாகும். இவை பாலூட்டி வகையைச் சேர்ந்த ஓர் தாவர உண்ணியாகும். நிலத்தில் வாழும் விலங்குகளில் யானையே மிகப்பெரிய விலங்கினமாகும். சுமார் எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியவை. மனிதர்களை தவிர மற்ற எல்லா விலங்குகளுடன் ஒப்பிடும் போது இவை நீண்ட நாட்கள் உயிர் வாழும் தரைவாழ் விலங்கு ஆகும். மேலும் இவைகள் அதிக ஞாபக சக்தி கொண்ட விலங்குகளாக காணப்படுகின்றன. ஆண் யானைகளுக்கு களிறு என்றும் பெண் யானைகளுக்கு பிடி என்றும் பெயர் உண்டு. யானைகளின் ஒலியை பிளிறுதல் என்றும் அழைப்பர்.